Vs Fam channel Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சைதாப்பேட்டை வடகறி குழம்பு செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு நூறு, இது ஒரு நூறுங்க. இது எங்கள் குடும்பத்துக்கு போதும். அதிகமாக இருந்தால் அதிகமாக போட்டு ஊற வைங்க. க நம்ம குடும்பத்துக்கு திட்டமாக இருந்தால் திட்டமாக ஊற வச்சுக்கோங்க. இந்த சைதாப்பேட்டை வடகறி குழம்பு வைக்கிறதுக்காக இப்போ கடலை பயிரை நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதுவே இந்த இது வந்து இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி, குருமா, இந்த இது இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சா சாப்பிட்லாங்க. இதை எல்லாத்துக்கும் இந்த சைடிஷ் வச்சு தொட்டுக்கணும் சாப்பிட்லாம். இதை அரைச்சிக்கின்னு வந்துடுறேங்க. நைஸாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கணும். இன்னும் எண்ணெய் காயலை, எண்ணெய் காயட்டும். அதில் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். இன்னும் காயலை, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. அப்படியே அவிச்சியும் போடலாம், அது அவ்வளோ டேஸ்ட் வராது. இட்லி குண்டானில் வச்சு அவிச்சியும் போட்டு செய்யலாம், டேஸ்ட்லாம் வராது. அதே சமயத்தில் ரொம்ப நேரம் தாங்காது. இதில் ராத்திரி கூட வச்சுக்கலாம். அந்தாண்ட தானே எடுத்துக்கணுங்க. இதை எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணுறதை தான் பார்க்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி மூக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, அதை எல்லாத்தையும் ஒன்றா தட்டி வச்சுருக்குறேங்க. அப்படியே தட்டி தான் வச்சுருக்குறேன்.
இது நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வெங்காயத்தை கொட்டிக்கலாம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்படியே நிறுத்து, நல்லா வதங்க பார்த்து கலர் மாறிட்டு பாருங்கள் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி, காரம் முதல்ல நம்ம பச்சை மிளகா தட்டி போட்டிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. காரம் தேவைன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். கரம் மசாலா, அதே மல்லி பவுட்ரு. அப்படியே பச்சை வாசனை போட்டோன்னா நம்ம அப்படியே தண்ணி தான் ஊற்ற போகிறோம், வேறு எதுவும் செய்யறதில்லை. இப்போ பச்சை வாசனை போயிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி போதுங்க. இது அப்படியே கொதிக்கிட்டோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. இப்போ தான் போடணும் உப்பு. உப்பு இப்போ தான் போடணும். ஏன்னா இந்த இந்த ப இதுக்கெல்லாம் அந்த வடைக்கெல்லாம் உரைக்கணும். அதுக்காக இப்போ தான் போடணும் உப்பை. இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை. இப்போது இந்த வடகறி குழம்புக்கு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்குறேங்க, இடித்து அந்த மசாலா, அது அதுக்கு தனி மசாலா அது. அவ்வளோதான். இப்போ வடகறி ரெடி. குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. இப்போ பூரிக்கு தான் அந்த வடகறி குழம்பு செய்துருக்கிறேன். வடகறி குழம்பு இப்போ சைதாப்பேட்டை வடகறி குழம்பு பூரிக்கு தொட்டுக்கிறதுக்காக செய்துருக்குறேங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.